இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, இந்த இயந்திர யுகத்தில் தினமும் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் சாலையில் செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய இந்த கோவிலை பார்த்து வணங்கிக் கொண்டே செல்கிறோம், இது சரியா, இதனால் பாவம் வந்து சேருமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால், சர்வ நிச்சயமாக இதனால் பாவம் என்பது வந்து சேராது, புண்ணியம்தான் வந்து சேரும். இதுல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்முடைய தர்மசாஸ்திரமானது நாம் தினமும் கண்டிப்பாக கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தவில்லை. ஆக்சுவலி என்ன சொல்றது நமக்கு சாஸ்திரம் சொன்னா, தினமும் காலையில் எழுந்த உடனேயே நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இறைவனை ஒரு நிமிடம் அப்படியே மனதிலே தியானித்து நாராயணா இல்லைன்னா ஓம் நம சிவாயா இல்லை ஓம் முருகா ஏதோ ஒன்று சொல்லி இன்றைய நாளை எனக்கு நல்ல விதமாக அமைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிவிட்டு எழ வேண்டும். அதற்கு பிறகு காலையில் கடன்களை எல்லாம் முடித்து விட்டு வெளியிலே வந்து இயற்கையை வணங்க வேண்டும். இப்போ நம்ம வீட்டு வாசல்லையே வந்து ஒரு மலைங்கிறது தெரியுது நம்ம கண்ணுக்கு எதிர்த்தாப்புல, அல்லது ஒரு சூரியனை வணங்குகிறோம், மலையை வணங்குகிறோம், அந்த எட்டு திக்குகளையும் வணங்கிவிட்டு வீட்டிற்குள்ளாக வந்து வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய நம்முடைய பூஜை அறையில சுவாமி வச்சிருப்போம் இல்லையா, அந்த சுவாமி அறையிலே பூஜிக்க வேண்டும். இறைவனை வணங்கிவிட்டு அதனை தொடர்ந்து நம்முடைய வேலைக்கு நம்ம செல்ல வேண்டியதுதான். அன்றாட பணியை எல்லோரும் பார்க்க வேண்டியதுதான். அந்த சாலையில போயிட்டே இருக்கும்பொழுது ஒரு கோவிலை கிராஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த கோபுரத்தை பார்த்து வணங்கிவிட்டு செல்ல வேண்டியது. அது நம்ம பஸ்ல போனாலும் சரி, அல்லது நம்முடைய வாகனத்திலே நாம் செல்லும் பொழுது கூட அப்படி திரும்பி ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு போவோம் தெரியுமா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா அவசர அவசரமா வண்டியை கொண்டு போய் அந்த கோயில் வாசலே நிறுத்திட்டு இறங்கி நமஸ்காரத்தை பண்ணிட்டு கூட போவா. நமக்கு டைம் எப்படி இருக்கோ அதற்கேற்றார் போல் பார்த்து கொள்ள வேண்டியது. இல்லை நான் பஸ்ல போயிட்டே இருக்கேன் சார், அந்த கோவிலை பார்த்தேன் அப்படியே நான் கன்னத்துல போட்டுக்கிட்டு போறேன் அப்படின்னு சொன்னா கூட அதிலே நிச்சயமாக எந்த தவறும் இல்லையே. ஏனென்றால் அந்த ஒரு நொடியாவது நாம் இறைவனை தியானித்து கொண்டே தானே செல்கிறோம். எப்பொழுதுமே இறைவன் நம்முடனேயே இருக்கிறான். இறைவன் நமக்குள்ளாக இருந்து நாம் அந்த பணியை நம்முடைய கடமையிலிருந்து தவறாமல் செய்ய வைக்கிறான் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். அதற்குத்தான் முக்கியத்துவமே தவிர இறங்கி போய் கோவிலில் போய் நமஸ்காரம் பண்ணலை அதனால உனக்கு பாவம் வந்து சேர்ந்து விடும் என்று சொல்வதெல்லாம் தவறுதான். நிச்சயமாக அந்த கருத்திலே உண்மை என்பது இல்லை. அப்புறம் எதுக்கு சார் கோவில் அப்படிங்கிறத வச்சிருக்காங்கன்னு சொன்னா, கோவில் என்பது எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையை மேற்கொள்ள வேண்டிய ஒரு தலமாக இருக்கிறது. நம்ம ஆலயத்திற்கு போய் என்ன வணங்கணும்னு சொன்னா, எனக்கு வேலை நல்லா இருக்கணும், எனக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், நான் சீக்கிரம் வீடு கட்டணுங்கிற மாதிரி வேண்டுதல்கள்லாம் வைக்காம இந்த உலகம் என்றுமே சுபிக்ஷமாக இருக்க வேண்டும், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் எல்லோரும் பரஸ்பரம் ஒவ்வொருக்கொருவர் அன்பு செலுத்தி கொண்டு இந்த உலகே அன்புமயமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வச்சுக்கணும். எல்லோரும் பசி பஞ்சம் பட்டினி அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லாம நன்றாக விவசாயம் என்பது செழித்து வளர வேண்டும், அதன் மூலமாக எல்லோரும் குறைவின்றி உணவு உண்ண வேண்டும், அதன் மூலமாக நாடு செழிப்படைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரார்த்தனையை வைக்க வேண்டிய இடம்தான் ஆலயம் என்பது. இது போக நமக்குள்ளாக இறைவன் உறைந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணி கொள்ளக்கூடிய இடமாகவும் ஆலயம் என்பது அமைந்திருக்கிறது. நம்ம ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ள இருக்கோம், நமக்கு வந்து ஒரு பவருங்கிறது நமக்கு குறையிறதுன்னு நினைக்கும் பொழுது என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு விசேஷமான ஸ்தலங்களுக்கோ அல்லது நம்ம ஊர்ல இருக்கிற ஆலயங்களுக்கோ சென்று இறைவனை வணங்கி விட்டு வரும்பொழுது, ஆஹா இப்போ எனக்கு ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்குப்பா, ரொம்ப மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்றோம் இல்லையா? அதற்காகத்தான் ஆலயத்திற்கு செல்கிறோம். ஆனால் தினந்தோறும் கண்டிப்பாக ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தவே இல்லை. நம்ம சாலையில் செல்லும் பொழுது கூட தாராளமாக அந்த கோபுரத்தை பார்த்து வணங்கலாம். அதற்குத்தான் இப்படி சொல்லி இருக்கிறார்கள். கோபுர தரிசனம் என்பது கோட்டி புண்ணியத்தை தரும் என்று சொல்லியிருக்கிறார்கள் தானே. இந்த கோபுரத்திலேயே அந்த ஆலயத்தினுடைய மொத்த அம்சத்தையும் வடிவமைத்து வைத்திருப்பார்கள். அது சிவாலயமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, இப்படி கிராஸ் பண்ணும் பொழுது நமக்கு அந்த கோபுர தரிசனம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தரிசனம் பண்ணிட்டாலே போதும், அது நமக்கு கோடி புண்ணியத்தை சர்வ நிச்சயமாக தரும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.